வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு பரபரப்பான கட்டத்தில் நம்ம மயில் வாகனம் வந்து நம்ம ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, இந்த பாரு ரேவதி, நீ சுவாதிக்கு வந்து நல்லா பாட்டு பாடுவா, அதே மாதிரி உனக்கு ஏதாவது ஒரு திறமை இருக்கும், நீ டான்ஸ் எல்லாம் நல்லா ஆடுவியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எனக்கு அதெல்லாம் வராத அவ்வளவா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஒரு திறமை இருக்கும், அந்த திறமையை நீ சகலை கிட்ட காட்டி கண்டிப்பாக அவ மன அவர் மனசில் நீ கண்டிப்பாக இடம் பிடிப்ப அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் எலும்புன உடனே நம்ம ரேவதி ஒரு டெக்னிக்கை கையில் எடுத்துறாங்க. அதோட என் கண்ணில் தூசி விழுந்திருக்கு அப்படின்னு வந்து நீ பாரு ராஜா அப்படின்னு வந்து கண்ணை காட்டுறாங்க. நம்ம ராஜாவும் தூசியை பார்க்க சாக்கில் க கண் ரேவதிக்கு கண்ணை ஊதுறாங்க. அந்த நேரம் தான் சாக்குனே நம்ம ரேவதி நம்ம ராஜாவுக்கு முத்தம் குடிச்சு கெட்டி பிடிக்கிறாங்கங்க. அப்படியே அவங்க லவ்வை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா நம்ம ராஜா கிட்ட அந்த சந்திரகலா போய் வந்து சவால் விடுறாங்க. என்னடா என்ன யோசனையில் இருக்க அப்படின்னு வந்து கேட்க நேரம்னா, இல்லை அத்தைக்கு மனசில் இவ்வளோ பெரிய மாற்றம் வந்திருக்கு, வீட்டுக்கே வரக்கூடாது அப்படின்னு வந்து சொன்ன பாட்டியை இப்போ வீட்டுக்கு வர சொல்லி டைனிங் டேபிளில் இருத்தி விருந்தே போட்டிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க நம்ம ராஜா. இதெல்லாம் ஒரு மாற்றம் தானே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் என்ன மாற்றம் இருக்குது, இதே உதவியை அக்காளுக்கு வேற யாரும் செய்தால் அவங்க நன்றி எல்லாம் சொல்லியிருப்பா, ஆனால் இவளுக்கு நன்றி கூட கூட சொல்லலை, அப்படிப்பட்டவ அக்கா. அதனால் கண்டிப்பாக அக்கா அந்த உங்கள் உங்கள் பாட்டியை ஏற்றுக்கிடுவாங்க, நீ மட்டும் நீ கனவுலையே நினைக்காதடா அப்படின்னு வந்து சொல்லுறாங்க. இந்த வீட்டுக்கே வரக்கூடாது வரக்கூடாதுன்னு சொன்னவங்களுக்கு விருந்து சாப்பாடே போட்டிருக்காங்கன்னா இது நல்ல ஆரம்பம் தான். இப்படியே இந்த ஸ்டெப்பை நாங்கள் படிப்படியாக கொண்டு போய் அப்படின்னு சொல்ல நேரம் நம்ம சந்திரகலா புகுந்து, டே நிறுத்து, நீ இதை அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போக முடியும், நீ டெவலப் ஆகும்னு நினைக்கிறியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், இது கண்டிப்பாக டெவலப் ஆகும், அப்படியே ஆகலைன்னா நான் ஆக வைப்பேங்க அப்படின்னு வந்து நம்ம கார்த்தி வந்து சொல்கிறாங்கங்க. ஒரு விஷயம் நல்லாவே தெரிஞ்சுக்கிங்கங்க, என்றைக்குமே நல்லது தான் ஜெயிக்கும், கெட்டது தோற்று தான் போகும். இனிமேலாவது நீங்கள் உங்கள் அக்காவுக்கும் உங்கள் அக்கா பிள்ளைங்களுக்கும் கொஞ்சமாவது உண்மையாக இருக்க பாருங்க அப்படின்னு வந்து நம்ம சந்திரகலாக்கு புத்தியில் உரைக்கும்படி நம்ம கார்த்தி சொல்லுறாங்க. நல்லவங்க மாதிரியே நடித்து உங்கள் அக்காவை ஏமாத்திட்டு இருக்காதுங்க. டேய் நிறுத்துடா, ஏமாத்ததை பற்றி நீ சொல்லாத. இது வரைக்கும் என் அக்காக்காரிக்கிட்ட நீ உன்னை பற்றி உண்மையை சொல்லியிருக்கியாடா? சரி, நீ தான் சொல்லலை, நான் உண்மையை நிரூபிக்கணும்னு முயற்சி செய்தாலும் அதை எல்லாத்தையும் கெடுக்குது நீ தானே. என் அக்காவை நம்ப வச்சு மோசம் பண்ணுறியே, நீ தான் எல்லாத்தையும் விட மோசமான கிரிமினல்.
நான் ஒரு நல்ல நோக்கத்துக்கு தான் என் அடையாளத்தை மறைச்சிட்டு இருக்கேன். என்னோட அம்மா, தாத்தா, பாட்டி அவங்க எல்லாரும் ஆசைப்பட்ட மாதிரி இந்த ரெண்டு குடும்பத்தையும் நான் ஒன்று சேர்க்கணும். அதுக்காக தான் நான் அத்தை கிட்ட உண்மையை சொல்லாமல் இருக்கேன். நான் இப்படி பண்ணினால யாருக்கும் எந்த பாதிப்பும் வராது. ஆனால் நீங்கள் உங்கள் அக்கா குடும்பத்தை அழிக்கணும்னு நினைக்கிறீங்கள, அது நான் இருக்கிறது வரை நடக்கவே விட மாட்டேன் அப்படின்னு வந்து நம்ம கண் கார்த்தி வந்து சந்திரகலா கிட்ட சொல்கிறாங்கங்க. டேய், நீ நடிக்க ஒரு காரணம் இருக்குடா, நான் நடிக்கவும் ஒரு காரணம் இருக்குடா. நீ இருக்கிறது வரை என் அக்கா குடும்பத்தை ஒன்றும் பண்ண முடியாதா? முதல்ல ஒன்று நான் வீட்டை விட்டு அனுப்புகிறேன்டா, அதுக்கு பிறகு என் அக்கா குடும்பத்தை நான் பழி வாங்குறேன். ஏய், நீங்கள் எல்லாம் எவ்வளோ பட்டாலும் திருந்தவே மாட்டீங்களா அப்படின்னு வந்து கேட்க, டேய் நீ யாருடா என்ன திருத்த? அப்படியே திருந்தனாலும் நீ என்னடா பண்ண முடியும்? நான் திருந்த வைப்பேங்க. பாப்போம், முதல்ல இந்த வீட்டில் நீ எவ்வளோ நாள் இருக்க போறேன்னு நான் பார்க்கேன்டா. அதுக்கு பிறகு நீ என்ன திருத்ததை பற்றி யோசிக்கலாம். நீங்களும் இதை தான் சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனால் பண்ண மாட்டீங்களே. காற்று ஒரு பக்கமே அடிக்காது, அது கண்டிப்பாக என் பக்கமும் திரும்பும்டா. அப்போ நிச்சயமா நீ காணாம போயிடுவ, பார்க்கலாம் அப்படின்னு வந்து நம்ம ராஜாவை வந்து கிளம்புறாங்க. நம்ம ரேவதியும் பலமான யோசனையில இருக்காங்க. அவங்க கிட்ட மயில் வாகனம் வந்து கேட்குறாங்க, என்ன ரேவதி பலமா யோசித்த மாதிரி இருக்கு? ஆமா மாமா, நான் எப்படியாவது இந்த ராஜாவை என் வழிக்கு கொண்டு வந்துடலான்னு நினைக்கிறேன், ஆனா நடக்கலையே, அதுக்காக தான் யோசிச்சுட்டு இருக்கேன். நீ ஒன்றும் கவலைப்படாத, சுவாதி கிட்ட பாட்டு பாட திறமை இருக்கு, அதே மாதிரி உனக்கிட்ட நீ நல்லா டான்ஸ் ஆடுவியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஐயோ மாமா, டான்ஸ் இங்கே ஓரளவு தான் வரும். அப்படியா, உனக்குள்ளே இருக்க திறமையை முறை கண்டுபிடி, அதை வச்சு சகலையை ஈஸியாக மடக்கிடலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு வந்து பயங்கரமான யோசனையோடையே படுத்து தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில் எழும்பி பார்த்தா, என்னடா செய்ய, நம்மகிட்ட இருக்கிறது இந்த தில்லாலங்கடி யோசனைகள் தானே, அதை வச்சு எதையாவது பண்ணி நம்ம ராஜாவை இன்னைக்கு மடக்க தான் போகிறோம் அப்படின்னு வந்து இருக்காங்க. அதில் கண்ணில் கசக்கிட்டே இருக்காங்க. என்ன தூசி விழுந்துட்டா அப்படின்னு வந்து நம்ம ராஜா கேட்க, ஆமாம் நீ கொஞ்சம் ஊதி ஹெல்ப் பண்ணுவியா அப்படின்னு வந்து கேட்க, நம்ம ராஜா ஊத ரேவதி நைஸாக வந்து நம்ம ராஜாவுக்கு ஒரு முத்தத்தை கொடுத்து அவங்கள கெட்டி பிடிக்கிறாங்கங்க.